மெதுவா மெதுவா மெதுவா, மாடு வரல, நீங்கள் மெதுவா போங்க.
இரண்டாவதாக ராயன் வயல் உரும கருப்பர், சின்ன கருப்பர், பிராமண வயல் விகாசினி, சித்தி விநாயகர். அனல் பறக்குது. மொத்தம் வணக்கம் ஐயா. அப்பா சாப்பிடல, கொண்டக்காட்டுல இருந்தா ரெண்டு கொடுங்க. நீங்க தான் சாப்பிட்டு தெம்பா இருக்கிறீங்க. முதலாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக ராயன் வயல் உரும கருப்பர், சின்ன கருப்பர், பிராமண வயல் விகாசினி அவர்களுடைய மாள்.
அவர்களுடைய மான் முதலாவதாக.
போட்டு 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 கார்போட்டு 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 போயிரு. பெரிய ரோடு தாண்டிட்டு முடியாது.
ஸ்லோ ஸ்லோ, மாடு ரொம்ப தூரம் வருது.
மொத்தம் 12 வண்டியில வளைவு கவனம். சரவணன் காம்பவுண்டு செவரு கவனம் கவனம் கவனம். பெரிய ரோடு போய் ஓட்டிக்கலாம். முதமாடு கல்லூரணி காடு சக்தி விநாயகர். இரண்டாவதாக ராயன் வயல் உரும கருப்பர்.
Slow slow.
மூன்றாவதாக சூராங்குடி ஏழுமுனி. நான்காவதாக KR புரம். ஐந்தாவதாக K Pudupatti KKP Jambulingam.
ஏய் ஏண்ணே ஆ ஓட்டிக்க வேண்டியதானே? ஓட்டு ஓட்டு
மொத்தம் 12 வண்டிகள்.
ஓட்டு ஓட்டு, மேலே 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 ஓட்டு.
முதமாடு கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகள்.
இல்லை அதான் மேலே மேலே ஓட்டிடு, காடு போடு. மாடு மாடா
ராமணவயல் விகாசினி அவர்களுடைய மாடு.
ஆ அப்படியே
பைக் சோமையா. இரண்டாவதாக கல்லூரணி காடு சக்தி விநாயகர். மூன்றாவதாக சூராங்குடி ஏழுமுனி. PM Sivaraman Sevai Ganeshamoorthy. பசுகரக கவனம்.
ஓடி ஓடி ஓடி, ஏ ஓடிக்கடே ஓடிக்க.
மூன்றாவதாக கல்லூரணி காடு. நான்காவதாக KR புரம் சித்தி விநாயகர் பூந்தோட்டம் காளியம்மன். பசுகருக்கு கவனம் கவனம் கவனம். எல்லாரும் நின்னுக்கிறங்க. இன்னும் தேன் சீட்டு இருக்கு, 25 வண்டி இருக்கு, இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க. மீண்டும் முதலாவதாக ராயன் வயல் உரும கருப்பர், சின்ன கருப்பர்,
வரணும் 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 வரணும்.
பிராமண வயல் விகாசினி. இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறங்க, யாரும் போயிடாதீங்க. தேன் சீட்டு 30 வண்டி கிடக்கு.
மாட்டு கடிப்பாருன்னு அவர் மேலே
இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு.
ஓடி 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 ஓடி. ஏற்றி ஏற்றி ஏற்றிக்க. அப்படியே போய்
முதமாடு ராயன்முயல் திரும கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடு. ஏழு நின்று
ஐந்தாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வை நினைவாக செல்வகுமார் திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா ஏ பாசித்தவர்.
ஓட்ட மணி ஓட்டி நின்று.
ஆறாவதாக விநாயகர் பூந்தோட்டம் காளியம்மன். மொத்தம் 12 வண்டி. தற்போது முதலாவதாக சூரங்குடி இளையமுனி KMPM Sivaraman Servai Ganeshamoorthy. இரண்டாவதாக ராயன்வயல் குடும்ப கருப்பர் சின்ன கருப்பர் ராவணவயல் விகாசினி. மூன்றாவதாக ரத்னா கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். நான்காவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார் திருப்பூரணிக்காடு வள்ளி பிரபா AK47. ஐந்தாவதாக கல்லூரணிக்காடு சக்தி விநாயகர்.
அதான் முன்ன பின்ன மாடே ஓட்டுனது இல்ல.
12 வண்டிகள். இன்னும் 2 செட்டு பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதே. தேன் சிட்டு 2 சுற்று பந்தயம் இருக்கு.
தம்பி எப்படி முன்னாடி
முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் அவர்களுடைய மாடு. சார குறைச்சுக்கணே. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக சூராங்குடி 7 முனி KMPM Sivaraman Servai Ganeshamoorthy. ஓட்டி வருகின்ற சாரதி புட்டி. மூன்றாவதாக முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார் திருப்பூரணிக்காடு வள்ளி பிரபா AK47 ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கடைக்காடு ராஜமாணிக்கம் பாலா. நான்காவதாக ராயன் வயல் உருமக்கரப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விலாசினி. 12 மாட்டுல 4 மாடு தனியா. இன்னும் 2 சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஐந்தாவதாக அரியமரக்காடு ராமசாமி KM PM Gururaman Servai Ganesamoorthy. தம்பியா வாங்கயா, அட முன்னாடி வாங்கயா, யூடியூப் கிடைச்சிடலாம். தம்பி ஆக்டிவா உன் வண்டி லட்சி பெட்ரோலே குறையாதடா, எவ்வளவு வேண்டாம் போட்ட படுத்துறாயா காலையில்.
அலௌன்ஸ் வச்ச கூட ஒழிச்சு தரேன்.
கொட்டக்குடி எல்லாம் வரிசை கட்டி போங்க.
நேர டிராக்டர் பின்னால போய் தள்ளிட்டு பாரு, அவ்வளவுதான் தெரியும். முடிஞ்சார கூட்டிட்டு போயிரு.
முறையான மாடு.
வண்டி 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 இல்லையா, வண்டி இல்லையா?
கொடி சாரதிக்கு மட்டும் கொடுங்க, வேற யாருக்கும் கொடுக்காதீங்க.
ஸ்லோ ஸ்லோ
ஏய் ஓட்டுறா செம்புளுக்கு ஓட்டுறா, உள்ள கூட தள்ளுறா, எடுத்து பாரு தள்ளுறா, கைய கொடுத்தேன் தள்ளுறா.
ஓடி ஓடி ஸ்லோ ஸ்லோ.
பல்சர் அலசுத.
ஏய் வழி என்ன டேய்.
அட எனக்கு வழியா விடுப்பா, எங்கிட்ட இடம் கொடுக்காம போனா எங்கிட்டு போறது? கேட்கல கேட்கல போங்க.
ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி போயிடும். ஸ்லோவா ஸ்லோவா ஓடி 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 ஓட்ட மாடு முன்னாடி ஓடு.
கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார். திருப்பூரணி காடு AK47 Valli Prabha. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
ஓடி ஓடி போ, ஓடி ஓடி.
மூன்றாவதாக சூராங்குடி 7 முனி முன்னாடி நம்பியூர் முத்தக்கருப்பண்ணன் சேர்வையா தூராங்குடி 7 முனியா ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனாரா? 5 தலை. நீங்க போறீங்களா? அங்க அவ்வளவு வேண்டாம் போவதெல்லாம் 1968 தான். மீண்டும் முதலாவதாக நம்பியூர் முத்து கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார். திருப்பூரணி காடு வள்ளி பிரபா AK47. ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. இரண்டாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக Soorangudi 7 Muni AS Puram KMCM Sivaraman.
மெதுவா மெதுவா.
Car போட்டு கார் போட்டு கார் போட்டு கேட்கணும்.
ஓடு ஓடு ஓடு.
வீடியோ விளையாடுறீங்க. முத்து கருப்பண்ணன் சேர்வை.
அதான் ஸ்லோவாக போ.
சிவந்தி அம்மன் 9 முதல் செட்டு
நம்ம ட்ரெயின் அவ்வளவு வேகமா போகுது.
அடைக்கலகாத்த ஐயனார் காத்தாயி அம்மன் துணை.
மீண்டும் முதலாவதாக நம்பியூர் முத்துக்கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார்.
நம்பர் 8 முதல் செட்டு
திருப்பூரணி காடு வள்ளி பிரபா AK நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Soorangudi 7 Muni. 3 மாடு தனியா.
அண்ணே ஓடி, அண்ணே ஓட்டு.
அட்வான்ஸ் வைபா நீ பந்தயமாக எல்லாம் இருக்கிற பேசுற கூட ஓட்டுங்க. மாடு எவ்வளவு பக்கத்துல வருது, போய் பக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கிய.
எத்தனை தேவரா?
மீண்டும் முதலாவதாக நம்பியூர் முத்து கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார்.
பிராந்தலி சிங்கமுக காளியம்மன் வீரராகவர் அன்பரசு.
திருப்பூரணி காடு வள்ளி பிரபா AK47.
21 ரெண்டாவது செட்டு
இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன்.
கலியாவட்டி காசிச்சேர்வை இலக்கியா காவல்துறை பாலக்குடிப்பட்டி அண்ணன் கல்யாண சுந்தர நினைவாக.
மூன்றாவதாக Soorangudi 7 Muni KMCM Sivaraman Servai Ganeshamoorthy.
number 6 முதல் செட்டு பார்வையாளர் கவனம். முனீஸ்வரர் காளியம்மன் துணை கவிநயாசிரி கொன்னக்காடு.
நம்பியூர் முத்து கருப்பண்ணன் சேர்வை நினைவாக செல்வகுமார். திருப்புரணிக்காடு வள்ளி பிரபா AK47.
கொன்னக்காடு 3 முதல் Set. அடுத்து கொன்னக்காடு கருப்பராலயம்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
அங்க போங்க, அங்க போங்க, கவனமா. குட்டி மாடை பாத்துக்கப்பா, குட்டி மாடை பாத்துக்க. ஏய் குட்டி மாடை பாத்துக்க, மாட்டை பாத்துக்கப்பா. டக்கு டக்குனு குட்டி எல்லாத்தையும். எட்டியப்பட்டி ராகாட்சி அம்மன் துணை தச்சனாசிரி.